ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பகவத் கீதை அத்தியாயம் 2 62வது ஸ்லோகம். தியாயதோ விஷயான் பும்சக சங்கஸ்தேசு பஜாயதே சங்காத் சஜ்ஞாத காமக காமாத் குரோத விஜாதியதே. கிருஷ்ண உணர்வுல இல்லாதவங்க புலநோக்கு பொருட்களை பற்றி சிந்திக்கும்போது பௌதீக ஆசைகளுக்கு உட்படுத்தப்படுறாங்க. புலன்களுக்கு ஈடுபாடு அவசியம். அதனால தான் பகவானின் திவ்யமான அன்பு தொண்டில் ஈடுபடுத்தாலனா அவங்க புலன்கள் ஜட தொண்டில் ஈடுபாடை தேடுவது நிச்சயங்க. இந்த பௌதீக உலகத்தில் சிவபெருமானும் பிரம்மதேவரும் கூட மேல் உலகத்தில் பிற தேவர்களை பற்றி சொல்ல வேண்டியதில்லை. புலநோக்கு பொருட்களின் ஆதிக்கத்தால் பாதிக்கப்படக்கூடியவங்களே இந்த ஜட சிக்கல்ல இருந்து விடுபடுற ஒரே வழி கிருஷ்ண உணர்வை பெறுவது தான். சிவபெருமான் ஆழ்ந்த தியானத்தில் இருந்தபோது பார்வதி புலன் இன்பத்திற்காக அவரை சஞ்சலப்படுத்தினாங்க. அவரும் இணங்க அதன் விளைவா கார்த்திகேயன் பிறந்தாங்க. ஆனால் பகவானின் இளம் பக்தரான ஹரிதாஸ் தாக்கூர் மாயாதேவியின் அவதாரத்துல இதே போல தூண்டப்பட்ட போது பகவானின் கிருஷ்ணரிடம் இருந்த கலப்படமற்ற பக்தியால அந்த சோதனையில எளிமைய வெற்றியும் பெற்றாங்க. முன்னாடி சொன்னபடி யமுனாச்சாரியரின் ஸ்லோகத்தின்படி இறைவனின் உண்மையான பக்தர் அவருடனான உறவில் ஆன்மீக ஆனந்தத்துல உயர் ருசியை அனுபவிக்கிறாங்க. அதனால தான் பௌதீக புலனின்பத்தை முற்றிலும் திறந்து விடுறாங்க. இதுதான் வெற்றியின் ரகசியம் கூட. கிருஷ்ண உணர்வுல இல்லாதவங்க செயற்கையாக தனது புலன்களை எப்படி கட்டுப்படுத்தினாலும் இறுதியில நிச்சயமா தோல்வி அடைவாங்க. ஏன்னா புலனின்பத்தின் மிகச்சிறிய எண்ணமும் இந்த இச்சைகளில் திருப்தி செய்யும்படி அவங்கள தூண்டிவிட்டு விடும். 63வது ஸ்லோகம். குரோதாத் பவதி சம்மோகக சம்மோகாத் ஸ்மிருதி விப்ரமக ஸ்மிருதி திப்ராசாத் புத்திநாசோ புத்திநாசாத் பிரணஸ்யதி. கிருஷ்ண உணர்வை விருத்தி செய்தவங்க எல்லா பொருட்களையும் இறைவனின் சேவையில உபயோகப்படுத்த முடியும் என்பதை தெரியும். கிருஷ்ண உணர்வை பற்றிய அறிவு இல்லாதவங்க ஜட பொருட்களை தவிர்ப்பதற்கு செயற்கையாக முயற்சி மட்டும்தாங்க செய்வாங்க. அதன் விளைவா இந்த பௌதீக பந்தத்திலிருந்து அவங்க முக்தி பெற விரும்பினாலும் துறவின் பக்குவ நிலையை அவங்க அடையிறதும் இல்லை. அதே சமயம் கிருஷ்ண உணர்வில் உள்ள பக்தர் எல்லா பொருட்களையும் இறைவனின் தொண்டில் எப்படி உபயோகப்படுத்துவது என்பது தெரியும். அதனால தான் பௌதீக உணர்வுக்கு அவங்க பலியாகி விடுறது இல்லை. உதாரணமாக அருவவாதியை பொறுத்தவரை இறைவன் பூர்ண உண்மை அருவமானவராக இருக்கிறதுனால அவரால் சாப்பிட முடியாது. அதனால தான் நல்ல உணவுப் பொருட்களை தவிர்க்க விரும்புபவங்க அருவவாதி. ஆனால் கிருஷ்ணரே எல்லாவற்றையும் அனுபவிக்கக்கூடிய பரம ஆளுநர் என்பதையும் பக்தியுடன் அர்ப்பணம் செய்தாங்கன்னா அளிக்கப்படும் எல்லா உணவுப் பொருட்களையும் அவங்க மகிழ்ச்சியை உட்கொள்கிறாங்க என்பதையும் பக்தருக்கு தெரியும். அதாவது நெய்வேத்தியம் சாமிக்கு என்ன வேணால், அதாவது மன திருப்தியோடு வெறும் அந்த நீரே கொடுத்தாலும் கூட அது ஒரு பக்தியின் காரணமாக முழுமையாக ஏற்கப்படும். அதனால தான் பகவானுக்கு நல்ல உணவுப் பொருட்களை படைத்த பிறகு அவங்களோட மீதி பிரசாதமாக பக்தன் ஏற்றுக்கொள்கிறாங்க. இந்த விதமாக எல்லாமே ஆன்மீகப்படுத்தப்படுவதால் வீழ்ச்சிக்கான அபாயமே இல்லை. பக்தர் கிருஷ்ண உணர்வுடன் பிரசாதத்தை ஏற்றுக்கொள்கிறாங்க. பக்தன் அல்லாதவரோ அதை வெறும் ஜட பொருட்களாக எண்ணி ஒதுக்குறாங்க. அதனால தான் தனது செயற்கையான துறவினால அருவவாதியால வாழ்வை அனுபவிக்க முடிகிறதில்லை. இதன் காரணத்தால் ஒரு சின்ன மனக்கிளர்ச்சியும் அவங்க பௌதீக சூழலின் அடித்தளத்திற்கு ஆழ்த்தி விடுது. அதே போல ஆத்மா முக்தியின் நிலை வர உயர்ந்தாலும் கூட இந்த பக்தி தொண்டின் உதவி இல்லாததால திரும்பவும் வீழ்ச்சி அடைவதாக சொல்லப்படுது. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா.